காலைதோறும் புதியவை, என்றும் நிலைத்திருக்கும் வேதம். பிப்ரவரி இருபது. உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள்! என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி மூன்று. டயோக்ளிஷியன் என்ற ரோம பேரரசன் கிபி முன்னூறாம் ஆண்டில் பரிசுத்த வேதாகமம் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டாலும் அது உடனே எரிக்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இயற்றினான். வேதாகமம் வைத்திருப்பவர்கள் துன்புறுத்தப்பட்டனர். ஆயினும் இந்த சட்டத்தினால் வேதாகமத்தை அழிக்க முடியவில்லை. படிக்கும் மக்களின் ஆர்வத்தை குறைக்கவும் முடியவில்லை. அவன் தன் பதவி பறிக்கப்பட்ட நிலையில் பைத்தியக்காரனாக செத்து மடிந்தான். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து கான்ஸ்டன்டைன் என்ற அரசன் வேதாகமத்தை தோல் சுருள்களில் எழுத ஏற்பாடு செய்தார். நாம் கைகளில் வைத்திருக்கும் இந்த வேதாகமம் பல தேவ மனிதர்கள் மிகுந்த பிரயாசங்களின் மத்தியில் கிடைக்கப் பெற்றதே. பலர் தங்கள் உயிரையும் தியாகம் செய்துள்ளார்கள். லார்சன் ஐயர் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு டென்மார்க்கில் பிறந்தார். டேரிஸ் மிஷன் மூலம் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்தார். இவர் அநேக மொழிகளை கற்றவர். தமிழில் பண்டிதர். பெங்களூரு இறையியல் கல்லூரியில் முதல்வராக பணியாற்றியவர். மொழிபெயர்ப்பின் குறைகளை களைவதற்காக இவர் தலைமையில் இயங்கிய குழு அப்பணியை திறம்பட செய்து முடித்தது. துவக்கத்தில் பராபரன் என்ற சொல் தேவன் என்று மாற்றப்பட்டதை இவர் கடவுள் என்று மாற்றியமைத்தார். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பழைய மற்றும் புதிய ஏற்பாடு வெளியிடப்பட்டது. வேதாகமத்திற்கு இவர் ஆற்றிய பங்கு மிகவும் பெரிது. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது. இன்று வேதாகமத்தை மக்களுக்கு விளக்கி காட்டுவதில் நம் பங்கு என்ன? அதற்கு முதலாவது நாம் வேதத்தை நன்கு ஆராய்ந்து படிக்க வேண்டும். வானமும் பூமியும் ஒழிந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒழியாது. அது நிறைவேறியே தீரும். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கும் நாம் அதற்கு முன் சொல்லப்படும் எச்சரிப்பின் செய்திகளை நாம் விளக்கி சொல்ல தெரிந்திருக்க வேண்டும். குடும்ப ஜெபத்தில் கண்டிப்பாக வேதம் படிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு வேதம் படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். வேதம் நம் நேசமாக இருக்க வேண்டும். இந்த வேதம் நம் கையில் கிடைத்திருப்பது நமது ஸ்லாக்கியம். இதை பெறாமல், வாசிக்காமல், எச்சரிக்கப்படாமல் மாண்டவர் எத்தனையோ பேர்கள். தேனாய் சுவைக்கும் இந்த வேதத்தை நாம் நன்கு வாசித்து விளங்கி பிறருக்கு எடுத்துரைப்பதில் மிகவும் கவனம் செலுத்துவோம். அப்போது தேவனுடைய சித்தம் நிறைவேறும். அப்படியே சொல்லாவிட்டால் விடியற்காலத்து வெளிச்சமில்லை. ஜெபம். உம்முடைய வேத வெளிச்சத்திலே எங்களை நடத்தும். அனுதினமும் போதித்து நடத்துவீராக. ஆமேன்.